இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாக கொடுத்த வசனம் சங்கீதம் 22:24 வசனம். உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகி உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு உபத்திரத்தின் வழியே நீங்கள் கடந்து சென்றாலும் கூட கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் உபத்திரத்தை அவர் பார்ப்பார், உங்கள் வேதனைகளை அவர் பார்ப்பார், எல்லாம் அவருக்கு தெரியும். கர்த்தர் அற்பமாய் எண்ணவே மாட்டார் பிரியமானவர்களே, அவர் அருவருக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. நிச்சயமாய் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். உங்களுடைய கஷ்டங்களை கர்த்தர் பார்க்கின்றார். உங்களுடைய வேதனைகளை, உங்கள் உபத்திரவத்தை கர்த்தர் பார்த்து ஏனோ தான் என்று அவர் கவனியாதவர் போல இருக்க மாட்டார். அவர் அதை பார்க்காதவர் போல இருக்க மாட்டார். பிரியமானவர்களே, நாம் ஜெபித்தால் கர்த்தர் அதை கவனிப்பாரா? நம்முடைய இவ்வளோ வேதனைகளுக்கு மத்தியில் நம்ம இருக்கிறோமே, இவ்வளோ கஷ்டத்திற்கு மத்தியிலே இருக்கிறோமே, நாம் கூப்பிட்டால் கர்த்தர் கவனிப்பாரா, பதில் தருவாரான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் நீங்க உங்க வாயிலிருந்து சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்கள் நெருக்கத்திலே நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு உங்கள் அங்கலாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் கர்த்தரிடத்துல தெரிவித்து கண்ணீரோடு நீங்கள் சொல்லும் பொழுது அந்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் கூட பார்க்கின்றார். நிச்சயமாக கர்த்தர் அற்பமா எண்ணவே மாட்டார். உங்களோட ஜெபத்தை அருவருக்கவே மாட்டார் பிரியமானவர்கள். அதனால மனம் கலங்காதீங்க. கர்த்தர் அவருடைய முகத்தை மறைக்கவும் மாட்டார் பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்க கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் ஜெபத்தை கேட்டு நிச்சயமாக உங்களுக்கு பதில் தருவார். ஐயோ என் பிள்ளை எவ்வளோ வேதனைப்படுது, ஐயோ என் பிள்ளை எவ்வளவோ கண்ணீர் வடித்து என்னிடத்துல கேட்குதே, என் பிள்ளைக்கு இந்த உலகத்துல ஆறுதல் சொல்லவோ என் பிள்ளையை விடுதலையாக்குவதற்கும் இந்த உலகத்தின் மனிதர்களால முடியாது, என்னால மட்டும்தான் முடியும், அதனால நான் என் பிள்ளைகளை விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுடைய கண்ணீரை பார்த்து உங்களுக்கு விடுதலையை தருவார். உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். உங்கள் உபத்திரத்தை பார்த்து உங்களுக்கு மனம் இறங்கி உங்களுக்கு விடுதலையை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. எந்த கஷ்டத்தின் ஊடாய் நீங்க கடந்து போறீங்க, எந்த உபத்திரத்தின் வழியா நீங்க கடந்து போறீங்க, நோய் என்கின்ற வேதனையின் உபத்திரத்தின் மத்தியில கடந்து போறீங்களோ, கடன் என்கிற சிறை இருப்பின் வழியாய் நீங்க கடந்து போகிறீங்களோ, ஒருவேளை உங்கள் குடும்பத்திலே பிள்ளைகள் இப்படியாக கீழ்ப்படியாதது நிமித்தம், உலகத்தை வீட்டிலே சமாதானம் இல்லாதது நிமித்தம், நிம்மதி இல்லாதது நிமித்தம், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை நிமித்தம் ஒருவேளை நீங்க வேதனைப்பட்டு உபத்திரப்பட்டு இருக்கிறீங்களோ, நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, கர்த்தர் உங்களுடைய அங்கலாய்ப்பை பார்க்கின்றார். அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கவே மாட்டார் பிரியமானவர்களே. நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுதே, மன்றாடும் பொழுதே அவர் உங்களுக்கு செவி சாய்த்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். அதனால மனம் கலங்காதீங்க.
உங்களுக்கு எந்த பாரமாக இருந்தாலும் கர்த்தரிடத்துல சொல்லிருங்க. நிச்சயமாக எங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் பதில் கொடுத்து உங்களை விடுதலையாக்குவார். உங்கள் குடும்பத்திலே சமாதானத்தை தருவார். எந்த உபத்திரம் உங்களை நெருக்கி கொண்டு இருக்கிறதோ, சரீரத்திலே உபத்திரம், வேதனை தாங்க முடியலையோ, கண்ணீர் வடிக்கிறீங்களோ பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை தருவார். அவர்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். நீங்க ஏசப்பா என்று சொல்லும் பொழுது, கர்த்தாவே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது, உங்கள் கூப்பிடுதலுக்கு அவர் மனம் இறங்கி அற்புதங்களை செய்வார், அதிசயத்தை காண செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.